அண்ணா சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரணியும் சண்முகமும் சூடாமணியை தேட போகிறாங்க. அப்போ தான் பாண்டி வர்றாங்க. பக்கத்து ஊரில் மீட்டிங் நடக்குது, சண்முகம் போலாவான்னு கூப்பிடுறாங்க. நானே அம்மாவை காணும்னு தேடிட்டு இருக்கிறேன், மீட்டிங்க்கு போகணுமான்னு கேட்குறாங்க. அம்மாவா நான் வர வழியில் இப்போ தானே பிள்ளையார் கோயிலில் தண்ணி ஊற்றிட்டு இருந்துச்சு, நான் பார்த்துட்டு தானே வரேங்கிறாங்க. ஏதோ வேண்டுதல் போல இருக்கு, அதான் சாமிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்குது அம்மா அப்படின்னு நான் பார்த்துட்டு தானே வந்தேன்னு சொல்கிறாங்க. அப்பா பாண்டியா, நீ சொன்னதுக்கப்புறம் இப்போ நிம்மதியாக இருக்கு, நீ 10 பிள்ளைய ஆம்பளை பிள்ளையா பெற்று நிம்மதியாக இருன்னு சொல்கிறாங்க வைகுண்டம். ஆமாம், 2 பிள்ளைய பற்றி அதுக்கு சம்பாதிக்க முடியாமல் கிடக்குற நீ வாய் கூச்சமே இல்லாமல் 10 பிள்ளைய பற்றி நல்லா இருன்னு வாழ்த்துற பாரு வாழ்த்துங்கிறாங்க. டேய் பிள்ளை எல்லாம் ஆம்பளை பிள்ளை என்ன பொம்பளை பிள்ளை என்ன எல்லாம் ஒன்று தான், வாங்கடா போய் அம்மாவை பார்க்கலான்னு சண்முகம் கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாரும் ஓடுறாங்க. சூடாமணி புள்ளாருக்கு தண்ணி ஓடுறாங்க. அப்போ தான் ஐயர் வர்றாங்க. என்ன சூடாமணி நீ பாட்டுக்கு குடங்குடமா புள்ளாருக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறியே, இன்னும் எத்தனை குடம் தான் ஊற்றுவீன்னு கேட்குறாங்க. இப்போ 56 குடம் ஊற்றிட்டு இன்னும் 52 குடம் ஊற்றினா போதும் சாமிங்கிறாங்க. அப்போ 108 குடம் தண்ணி உன்னால் ஊற்ற முடியுமான்னு கேட்குறாங்க. நான் விடுறது தண்ணி இல்லை, நான் 20 வருஷமா விட்ட கண்ணீர் சாமி. 20 வருஷமா பல்ல கடிச்சுக்கிட்டு ஜெயிலுக்குள்ள இருந்தேன். என்னைக்காவது ஒரு நாள் என் புள்ள வந்து என்னை வெளியில மீட்டு கூட்டிட்டு வந்துருவான் நம்பிக்கையோடு நானும் நிறைய கஷ்டங்களெல்லாம் பட்டுட்டேங்கிறாங்க சூடாமணி. அதுக்காக உன்னை நீ வருத்திக்கிட்டு 108 குடம் தண்ணி உன்னால சுமந்து ஊற்ற முடியுமான்னு கேட்குறாங்க ஐயரு. நானும் படாத பாட விட்டுட்டேன், எப்படியோ என் பிள்ளைங்களோட கடைசி காலத்துலயாவது நிம்மதியாக இருக்கலாம்னு நான் நினைச்சேன். ஆனாலும் சவுந்தரபாண்டி எங்களை வாழ விடாம அடி வயிற்றுல நெருப்பையில வச்சு பார்க்கறான், அதையும் இந்த சாமி பார்த்துக்கிட்டு தானே இருக்குது சாமி அப்படின்னு அழுகுறாங்க சூடாமணி. யாரை கெடுக்கிறது யாருக்கு கொடுக்கறதுன்னு அந்த சாமிக்கு தெரியாமையா இருக்குங்கிறாங்க ஐயரு. 20 வருஷமா நான் விட்ட கண்ணீருக்கு கண் திறக்காத சாமி இப்ப தண்ணி ஊத்துனாலாவது கண் திறக்குமா, என்னை நிம்மதியா வச்சிருக்குமான்னு ஒரு நப்பாசையில தான் நானும் தண்ணி ஊத்துறேங்கிறாங்க. சரி சாமி நீங்க பாருங்க, நான் வேண்டுதலை நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சூடாமணி தண்ணி மோக்குறாங்க. தண்ணி மோந்து எடுத்துட்டு வரும்போது கரெக்டாக மயக்க நிலைமைக்கு போயிடுறாங்க. அப்போ சண்முகமும் பரணியும் ஓடி வந்து தாங்கி பிடிச்சிக்கிறாங்க. சூடாமணிக்கு அப்போவே எஸ்கி கொண்டு வந்து தேங்காயை உடைச்சு அந்த தண்ணியை கொடுக்குறாங்க. சூடாமணி குடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் தெம்பா வராங்க.
இன்னும்
பாக்கி கூட தண்ணி ஊற்றணுங்கிறாங்க சூடாமணி. அம்மா மீதி கூட தண்ணியை நானே ஊற்றிடுறேங்கிறாங்க. இல்லப்பா நான் வேண்டுனதை நான் தான் செய்யணும், நான் பத்தினிங்கிறத இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நான் நிரூபிச்சு காட்டணுமில்ல. அப்படி நான் நிரூபிச்சு காட்டலைனாலும் நான் தீய வச்சுக்கிட்டு சாகிறதுல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாதுப்பா. அம்மா நாங்கள் பிள்ளைங்க நாங்கள் இருக்கோம், நாங்கள் இருக்கும்போது உன்னை கைவிட்டுருவோமா, நாங்கள் உசுரோடு இருக்கும்போது உன்னை விட மாட்டோமான்னு சொல்றாங்க ரத்னாவும் சண்முகமும். அத்தை சண்முகம் கடுமையாக போராடிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பார்க்கலான்னு கேட்குறாங்க பரணி. ஊருக்கு முன்னாடி நான் உன்னை நிரபராதி நிரூபிப்பேம்மா, நீயம்மா கண்கலங்கி இருக்கிற, நான் பார்த்துக்கிற விடுங்கிறாங்க சண்முகம். ஊருக்கு முன்னாடி உத்தமைன்னு நீ பண்ணின சபதத்தை நான் நிறைவேற்றுவேன், நீ கவலைப்படாதேங்கிறாங்க. அப்பதான் மணி அடிக்குது, பாத்தியா சாமியே சகனம் சொல்லிடுச்சு, இனிமே நீ கவலைப்படாதேமாங்கிறாங்க எஸ்கே. சனியன் தான் வந்து மணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆஹா அம்மையோட வேண்டுதலுக்கு பலன் கிடைச்சிருச்சு போல இருக்குங்கிறாங்க. ஆ புரியுதுடா புரியுதுங்கிறாங்க பரணி. பரணி, வீரா, கனி, ரத்னா எல்லாரும் வீட்டில் கலந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் ஏய் என்னடி என்னதான் நடக்க போகுது என்கிட்ட சொல்ல மாட்டியான்னு வீரா கேட்குறாங்க. ஏய் நானும் உன்ன மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் தாண்டி, திரைக்கதை வசனம் இது எல்லாமே உங்க அண்ணன் தாண்டி, அவன் வரட்டும், அவன் வந்து என்ன சொல்றான்னு நாமளும் பார்க்கலாம் கேட்கலாங்கிறாங்க பரணி. அங்க சண்முகம் வந்துட்டாங்க. வாடா வா, உன்னோட பிளான் என்னங்கிறத சீக்கிரமா சொல்லுடா, இல்லைன்னா என்ன பிச்சு தின்னுருவாருக்க போல இருக்குங்கிறாங்க பரணி. சண்முகம் 4 பேர்த்தோட கையிலையும் ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு ஆ ஃபோன் எனக்கும் கிடைச்சிருச்சுன்னு கனி சந்தோஷப்படுறாங்க. ஏ கனி ஃபோன் கிடைச்ச சந்தோஷத்துல இதை மறந்துடாத, நான் சொல்ற பிளான் படி செய்யி, சனியனோட பேரன் உன் கூட தானே படிக்கிறான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க கனி.
ஏ
ரத்னா நல்லா கேட்டுக்கோ, சனியனோட பேரனை இந்த கனியோட நீ அனுப்பி வைங்கிறாங்க. என் கூட பார்த்தாலும் தீனி தீனின்னு கேட்டு நச்சரிப்பானேங்கிறாங்க.
எப்போ பார்த்தாலும்
அதுதானே நம்மளுக்கு வேணும்.
நான்
சொன்ன மாதிரி நீ ஐஸ்கிரீம் கடைக்கு கூட்டிட்டு நீ அந்த ஐஸ்கிரீம் கடைக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அந்த வெட்டிக்கிளியும் அந்த பாண்டியும் அங்கே உடன் கூடவே இருப்பாங்க.
போ ஏ
வெட்டிக்கிளி நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குதாங்கிறாங்க. நான் தான் குட்டி சாமியார், இந்த ஊரு குடி தான் எனக்கு சாமியாரா அசிஸ்டன்ட், ரெண்டு பேரும் அங்கே இருப்போங்கிறாங்க.
இல்லை
வீரா இங்கே பாரு, உனக்கு நான் கொடுத்துருக்கிற ஃபோனில் நீ என்ன பண்ணுற, வெட்டிக்கிளி இந்த பையனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கும்போது நீ போட்டோ எடுத்துருங்கிறாங்க.
பேரனை
காணுமேனு பேரனை தேடிக்கிட்டு சனியன் ஸ்கூலுக்கு வருவான். நீ அதுக்குள்ளேயே வீரா நீ அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு போயிரு. உங்கள் பேரனை தேடிக்கிட்டா வந்தீங்க, உங்கள் பேரை யாரோ ஒரு சாமியார் கூட உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் நீ அந்த ஃபோட்டோவை காட்டு, அதெல்லாம் நான் பாட்டையே கிளப்பிடுவேன், நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுவேங்கிறாங்க வீரா.
அண்ணே
ஏய் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீ ஏதாவது சொதப்பி வச்சிடாதடி, மாட்டிக்கிட்டே அப்புறம் தூணில் தான் கட்டி வச்சு நான் வைத்தியம் பார்ப்பேன் பார்த்துக்கோங்கிறாங்க பரணி.
அப்படி
வீரா காட்டின ஃபோட்டோவை பார்த்துட்டு சனியன் பதறி அடிச்சுக்கிட்டு ஐஸ்கிரீம் கடைக்கு போவார். ஐஸ்கிரீம் கடையில் போய் தகவல் கேட்டால் அவங்க வேற ஒரு தகவல் சொல்லுவாங்க. இதெல்லாம் தெளிவாக முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டாவது கட்டம் தெளிவாக போகுதுங்கிறாங்க. அது என்ன ரெண்டாவது கட்டம் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. முதல்ல இதை முடிப்போம் அப்புறம் பார்க்கலாங்கிறாங்க சண்முகம்.
இப்போ
நான் உங்களுக்கு சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா அப்படிங்கிறாங்க. ஆனால் தூள் கிளப்பிடுவோம், நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க கனி. சரிண்ணே, அப்புறம் போனை பற்றி நீ சொல்லவே இல்லையேன்னு கேட்குறா கனி. நாலு பேரும் போனை வச்சுக்கோங்க, உடனுக்குடனே என்ன நடக்குதுன்னு அண்ணனுக்கு போனை பண்ணி சொல்லிருங்கிறாங்க. சரிண்ணே போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பறந்து அடிச்சுக்கிட்டு போறாங்க.
இப்போ
இவங்க போட்ட பிளான் படியே சனியன் வந்து ஸ்கூல் வாசல்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. பேரன் வருவான் கூட்டிட்டு போலான்னு. அந்த பக்கமா கனி அவங்க பேரனை கூட்டிட்டு போறாங்க. ஏ எங்க போறீங்கன்னு கேட்குறாங்க ரத்னா. மிஸ் அக்கா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தர போதுங்கிறாங்க. உங்க தாத்தா கூப்பிட்டு என்ன பண்ணுவேன்னு கேட்குறாங்க. எங்க தாத்தாவுக்கு தெரியாம தான் நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வர போறேன்னு சொல்றான் அந்த பையன். ஏ கனி இவனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு மெதுவாக கூட்டிட்டு வா, நான் போய் பேச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரத்னா சனியன்கிட்ட பேசுறாங்க. சனியனே என்னது நீங்க இன்னைக்கு வந்திருக்கீங்க, எப்பவுமே வழக்கமா பஞ்சக்கா தானே வரும்னு கேட்குறாங்க ரத்னா.
இல்லம்மா
அம்மா எப்பவுமே காலையில நான் கொண்டு வந்து விட்டுட்டு இப்படி ஒரு சமயத்துக்கு நான் தான் வந்து கூட்டிட்டு போவேங்கிறாங்க. ஓ அப்படியா, சித்து சரியா படிக்க மாட்டேங்கிறா, கணக்கெல்லாம் சரியா போட மாட்டேங்கிறான்னு அவங்க கிளாஸ் டீச்சர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க அவனுக்கு கார்டியன் தானே, நீங்க சொல்லிக்க கொடுக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க ரத்னா.
ஏமா
படிப்பை பத்தி எங்களுக்கு என்ன தெரியும், நீங்க தான் பார்த்து அவனுக்கு எல்லாம் நல்லா சொல்லிக் கொடுக்கணுங்கிறாங்க சனியன்.
அவனை
டியூஷனுக்கு அனுப்பி ஒழுங்கா ஹோம்ஒர்க்காவது செய்ய சொல்லுங்க. சரிங்கண்ணே, சரி பார்த்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ரத்னா அங்கே போயிடுறாங்க. கனி அந்த பக்கமா அந்த தம்பியை கூட்டிட்டு போயிடுறாங்க. ரத்னா ஸ்கூல் விட்டு வெளியில வந்ததும் சண்முகத்திட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அண்ணே நான் சனியன்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருந்தேன், கனி அப்பவே அந்த தம்பியை கூட்டிட்டு போயிட்டான்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி, வீரா வருவா, வீரா வர வரைக்கும் நீ அங்கேயே வெயிட் பண்ணி சனியன்கிட்ட பேசிட்டு அப்புறமா வான்னு சண்முகம் சொல்றாங்க. சரி நான் அங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க ரத்னா. வெட்டிகளையும் பாண்டியும் ரெண்டு பேரும் சாமியார் வேஷத்துல இருக்காங்க. சண்முகம் போய் சொல்றாங்க, போங்கடா கனி அந்த பையனை கூட்டிட்டு வந்துட்டா, நீங்களும் போய் ஐஸ்கிரீம் கடையில போய் நான் சொன்ன மாதிரி செய்யுங்கிறாங்க. அரே அரே மகாதேவா அப்படின்னு சொல்லி வெட்டிக்கலையே அவங்க விளையாட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏடா எங்கிட்டியாவா அப்படின்னு சொல்றாங்க. அட ஒரு கெட்டப்புக்காவது ஒரு மரியாதை வேண்டாமா, சரி நாங்கள் போறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் கடையை தேடி போடுறாங்க. கனி ஐஸ்கிரீம் கடைக்கு வந்ததுமே சண்முகத்துக்கு போன் அடிச்சு சொல்லிடுறாங்க, அண்ணே நான் கடைக்கு வந்துட்டேங்கிறாங்க. சரி சரி உள்ள போய் பாரு, வெட்டிக்கிளையும் ஓடந்தையும் கூட இருப்பாங்க, ரெண்டு பேரும் சாமியார் வேஷத்துல இருப்பாங்க, நீ அந்த தம்பியை கூட்டிட்டு போய் அவங்ககிட்ட விட்டுட்டு வந்துருங்கிறாங்க. சரிங்கிறா கனி. வெட்டுக்கிளி அந்த சின்ன பையனை பார்த்து வாடா மகனேன்னு கூப்பிடுறாங்க. நான் ஒன்றும் உன்னோட மகன் கிடையாது, நான் ராமனோட மகன் அப்படிங்கிறான் அந்த பையன்.
மகன்
மகனே, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் எனக்கு மகன் மாதிரி தான், வாப்பா கிட்ட வான்னு கூப்பிடுறாங்க. கனியும் கோளாரா வெட்டுக்கிளி கிட்ட அனுப்பி வச்சிடறாங்க. ஏய் சுக்ரா, இவங்க கூட இரு, உனக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தருவாங்கன்னு கனி சொல்லும்போது, என்ன எனக்கு வேணுங்கிறதெல்லாம் இவங்க வாங்கி தருவாங்களான்னு கேட்குறான் சுக்ரா.
மகன்
கடையில் இருக்கிறதே உனக்கு எது வேணாலும் கேளு, நான் வேணுங்கிறத வாங்கி தரேன்னு வெட்டுக்கிளி சொல்லவும் அந்த பையனும் சரின்னு உட்காந்து வெட்டுக்கிளி சுக்கரை நான் மடியில் உட்கார வச்சு அவனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாங்க.
வெட்டுறான்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே இருக்கிறான். அப்போ தான் வீரா வந்ததும் ஃபோட்டோ எடுங்கிறாங்க. வீராவும் ஃபோட்டோ எடுத்துட்டு போயிடுறாங்க. வெளியில வந்ததும் சண்முகத்துக்கு வீரா ஃபோன் பண்றாங்க. அண்ணே நான் ஃபோட்டோ எடுத்துட்டேங்கிறாங்க. சரி சரி, நீ கனியை கூட்டிட்டு கிளம்பு, ஸ்கூலுக்கு போய் சனியன்கிட்ட என்ன பேசணும்னு உனக்கு தெரியுமில்லைங்கிறாங்க. அண்ணே அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் விடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீரா போறாங்க. ஸ்கூல் வாசல்லையே சனியன் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்பதான் ரத்னா எல்லாம் பூட்டிட்டு வெளியில வராங்க. ஏமா இன்னும் என் பேரை வரலையேங்கிறாங்க. என்னண்ணே எல்லா குழந்தைகளும் போயாச்சே, நான் இப்பதானே எல்லா ரூமையும் பார்த்து பூட்டிட்டு வர்றேன், இன்னுமா போவாரல அப்படின்னு கேட்குறாங்க ரத்னா. நான் தானே காலையில என் பேரனை கொண்டு வந்து விட்டேன், இப்போ உள்ள இல்லைன்னா எப்படி எங்க போயிருப்பான் அப்படிங்கிறாங்க சனியன். எப்படிண்ணே எனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க ரத்னா. ஸ்கூல் விட்டா நீங்க தான் பொறுப்பா வந்து கூட்டிட்டு போகணும்னு பேசிட்டு இருக்கும்போது வீராவும் கனியும் வண்டி விட்டு இறங்கி வராங்க.
ஏடி
ஏண்டி இவ்வளவு லேட்டுன்னு கேட்குறாங்க ரத்னா. சாரிக்கா, பெட்ரோல் போட போனா அங்க கூட்டமா இருந்துச்சு, அதனால தான் இவ்வளவு லேட் ஆயிடுச்சுன்னு வீரா சொல்றாங்க. சனியனே நீங்க இன்னும் இங்க நிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க வீரா. அவங்க பேரனை அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க ரத்னா. என்னது காணுமா, இப்பதானே அவனை ஐஸ்கிரீம் கடையில பார்த்தேன்னு சொல்றாங்க வீரா. எது ஐஸ்கிரீம் கடையிலையா, அப்படியெல்லாம் அவன் போக மாட்டானேங்கிறாங்க சனியன். அப்படியெல்லாம் அவன் அம்மாச்சியும் காசு கொடுக்க மாட்டாளே, எப்படி எங்க பார்த்தேன்னு கேக்குறாங்க. நம்ம சின்ன கடை வீதியில ஒரு ஓரமா ஐஸ்கிரீம் கடை இருக்குமில்ல, அங்கதான் பார்த்தேங்கிறாங்க வீரா. அவன் ஒன்றும் தனியா போகலையே, கூடவே ரெண்டு சாமியாரெல்லாம் இருந்தாங்கன்னு சொல்றாங்க வீரா. எனக்கும் கொஞ்சம் டவுட்டா தான் இருந்துச்சு, சரி எதுக்கும் போட்டோ எடுத்து வச்சுக்கலாமேன்னு போட்டோ எடுத்துட்டு வந்தேன், இந்தாங்க இந்த போட்டோவை பாருங்கன்னு சொல்லி வீரா எடுத்து காட்டுறாங்க. ஐயோ இந்த சாமியாரெல்லாம் நான் பார்த்ததே இல்லையேன்னு சனியன்னு சொல்றாங்க. நினைச்சேன் இது அநேகமா புள்ள பிடிக்கிற கும்பல் தான் போல இருக்குங்கிறாங்க வீரா. விஷயத்தை கேள்விப்பட்டதும் சனியன் அப்படியே அச்சில் அடிச்ச ஆணி மாதிரி நிக்கிறாரு.